Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி வேஸ்ட்டான ஸ்பாஞ்சு இதையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு எப்படி உபயோகமாக மாற்றலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அந்த பார்சலில் இந்த மாதிரி ஸ்பாஞ்செல்லாம் நமக்கு வரும். அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் இருக்கிற ஒரு ஸ்பாஞ்ச் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து பண்ணுறதுக்காக நம்ம ஸ்பேனரு, ஸ்கேலு, கட்டிங் பிளேயரு, அப்புறம் கட்டரு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதையெல்லாம் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வேணுங்கிறதெல்லாம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நம்ம வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. செகண்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் இதே மாதிரி ஒரு பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து கிச்சனில் கூட யூஸ் பண்ணலாம். கிச்சனில் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி வச்சுட்டோன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மாதிரி உட்டன் ஸ்பூனு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய ஜூஸ் வடிகட்டி, இதையெல்லாம் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இது வந்து வெசல் ஹோல்ட்ரு, இதையெல்லாம் நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டா இதெல்லாம் நம்ம வந்து அவசியமாக தேவைப்படுற பொருள் டக்குன்னு நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தேர்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. தேர்ட் ஐடியாவுக்கு இதே மாதிரி நான் ஸ்கொயர் பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். அது வந்து பேக் சைடில் நம்ம வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு ஹோல் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம நைஃப் ஹோல்டராக தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி நம்ம இந்த நைஃப் ஹோல்டரை வச்சுட்டோன்னா பாருங்கள், இந்த மாதிரி நைஃபெல்லாம் இதில் நம்ம மாட்டி வச்சிடலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும்போதோ இல்லைன்னா ஃப்ரூட்ஸ் கட் பண்ணும்போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த நைஃப் ஹோல்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு நான் அதே ஸ்பாஞ்ச் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம மேலே ஒரு ஆணியில் மாட்டுற மாதிரி ஒரு கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி ஒரு ஹோல் ஒன்று போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இதை எதுக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
செவுத்துல இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். இதை வச்சுட்டோன்னா நம்ம குழந்தைகளோட சென்டர் கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இதையெல்லாம் கூட நம்ம இதில் எடுத்து மாட்டி வச்சுக்கலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். வெயில் காலத்துலேயும் சரி, குளிர் காலத்துலேயும் சரி, மழை காலத்துலேயும் சரி, காற்று காலத்துலேயும் சரி, நமக்கு துணி காய போடுற கிளிப்புகள்லாம் அவசியமாக நிறையா தேவைப்படும். அதையெல்லாம் நம்ம வந்து துணி காய போடுற இடத்துலையே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆணியில் மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுற கூட நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். பாருங்கள், வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இந்த ஸ்பாஞ்ச் அட்டை எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு ஒரு ஃபுட் கண்டெய்னர் தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஸ்பாஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி உள்ள மாட்டி வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட மிஷின் நீடில் இல்லைன்னா துணி தைக்கிற நீடில் இதெல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் எடுத்து நம்ம இதில் குத்தி வச்சுட்டோன்னா வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குண்டூசி கூட நம்ம இதில் மாட்டி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி சேருகளாக இருந்ததுன்னா ஹாலில் போட்டிருப்போம், இல்லைன்னா சோஃபா செட்டு, டைனிங் ரூமில் டைனிங் டேபிள் சேரு, இதையெல்லாம் நம்ம வந்து நகர்த்தும் போது சவுண்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்து ஃப்ளோரெல்லாம் கிராச்சஸ் எல்லாம் விழுந்துடும். அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்பாஞ்சை வந்து நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதை வந்து நம்ம கம் அப்ளை பண்ணி கீழே வந்து ஒட்ட வச்சிட்டோன்னா நம்ம இழுக்கும்போது இந்த சவுண்டெல்லாம் எதுவுமே வராமல் பார்த்துக்கலாம். டபுள் சைட் செலோ டேப் போட்டு நான் இந்த ஸ்பாஞ்சை ஒட்ட வச்சுட்டேன். பாருங்கள், நான் உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன், எந்த சவுண்டுமே வராது. பாருங்கள், எந்த ஸ்க்ராச்சஸுமே இதில் வந்து விழுகாது. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.